எதையாச்சும் தட்டிக்கிட்டே இருக்கிறது தான் உங்களுக்கு வேலையாச்சு போல. ஆ.
வெல்லம் தான் புட்டு செய்யலான்ட்டு புட்டே வரமாட்டேங்குது. புட்டு நம்ம இட்லி பானையில் அவிச்சு வச்சு செய்கிற புட்டு தான் வருது. கொலா புட்டு செய்யணும்னு ஒரு ஆசை. அது வந்து பாவு காய்ச்சி, அப்போல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கப்பெல்லாம் பாவு காய்ச்சி மாவுலேயே ஊற்றி பிசைஞ்சு செய்வாங்க. சூப்பராக இருக்கும். ஆனால் எனக்கு வரவே மாட்டேங்குது. என்னடா எல்லாமே சமைக்கிறோம் தெரியுது, புட்டு மட்டும் வர மாட்டேங்குதுன்னு ஒரு ஃபீலிங்கு. இன்னைக்கு செஞ்சு பார்க்க போகிறேன் புட்டு கொலா. நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்க. சூப்பராக திக்காக இருக்கணும். கொஞ்சம் இப்படி திக்காக இருந்தால் தான் புட்டு மாவில் நல்லா இனிப்பு பிடிக்கும். கொஞ்சம் பாகு தண்ணியாக இருக்கக்கூடாது. கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக தாங்க செய்கிறேன். செஞ்சு வேஸ்ட்டாக போய் கீழே கீழே கொட்டணும். அதனால் கொஞ்சமாகவே செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு இப்போ மாவில் உப்பு போட்டு கொஞ்சம் நல்லா கலக்கிட்டு வெள்ளை பாகை ஊற்றி ஃபஸ்ட்டு கொலா புட்டு ஒன்று நல்லா வந்துச்சுன்னா மறுபடியும் போட்டுடலாம். மேலாக கொஞ்சமாக ஊற்றலாம். மாவு நல்லா உதிரி உதிரியாக வெள்ளைப்பாகு ஊற்றி நல்லா பிசைஞ்சிட்டேங்க பாருங்கள். இப்படி பொல பொலன்னு இருக்கணும். இப்படி தான் பொல பொலன்னுலாம் இருக்குது. ஆனால் எப்படி வரப்போகுதுன்னு தான் தெரியல. புட்டு குழால ரொம்ப வச்சு அமுக்கக்கூடாது. ரொம்ப போலாக போட்டால் தான் வேகும் நல்லா சொல்லுவாங்க. அப்போல்லாம் இந்த சின்ன பிள்ளையில இந்த புட்டுக்காக போய் உக்காந்துருப்போங்க. புட்டு செய்கிறவங்க வீட்டில் போய் உட்காந்துருப்போம். அது அவங்க வெந்து அது கொடுக்குற வரைக்கும் அந்த புட்டுக்கு காத்துக்கிட்டு இருப்போம் நாங்கள் சின்ன பிள்ளையிலலாம். வேகட்டும், ஒரு 10 செகண்ட் 10 நிமிஷம் வேகட்டும். எடுத்துட்டேன். வெந்திருக்கு புட்டு. எடுத்து பார்த்தா தான் தெரியும். புட்டை மட்டும் வந்துருச்சுன்னா ச்சே. ஐயோ ஆமாம் ஆமாம், என்ன இவ்வளோ டைட்டாக இருக்கு? ஏ வந்துருச்சு வந்துருச்சு, புட்டு வந்துருச்சு. சூப்பரு. ஐ புட்டு சூப்பராக வந்துருச்சு. தேங்காய் போட்டுக்கலாம் மேலே. செம்மையாக இருக்குது. பரவாயில்லைங்க, நான் ஃபஸ்ட் டைம் செஞ்சு பார்க்குறேன். புட்டை நல்லா வந்துருச்சு. சூப்பர். சூடான புட்டில் கொஞ்சம் நெய்யை ஊற்றினோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மேலே அந்த பாகு கொஞ்சம் ஊற்றிக்கலாம், வெள்ளை பாகு. அப்புறம் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். சூப்பராக புட்டு வந்துருச்சு. நான் நினச்சே பார்க்கல சூப்பராக வரும்ன்ட்டு. சூப்பராக இருக்குது. உண்மையாலுமே புட்டு சூப்பராக இருக்குது. நெய் புட்டு நல்லா கம கமன்னு. இனிமேட்டு அடிக்கடி செஞ்சுருவேன் புட்டை.